வந்தது யாருப்பா?
ஹரிகோவிந்தா
கார்த்திக்கு.
காத்து
வந்தது யாருப்பா? இங்க வாடா. வந்தது யாரு? வெளியே இருக்க போனவனா?
வாய பாருங்களேன்.
அப்படியே தேன் மிட்டாய் மாதிரி வடியும் முண்டை.
சி
உக்காரா உக்காரா.
போடா இங்க வந்து சட்டை கழட்டு.
படுத்தா உறக்கமில்லே.
படுத்தா வரக்கவல்ல
அது கடங்கார இம்சை தாங்க முடியாம தூக்கம் வராது.
பழைய உறவுக்காய்
ஏய், இந்த தண்டி ஓனான அடிச்சிட்டானடா அவன்.
ஏய், நானும் எவன் வேணா அடிச்சு கழுத்துல அடிக்கிறான்டா.
ஐயா
தொண்டி தொண்டி
தொண்டி தொண்டி தான்டா. ஐயோ, தொண்டி தொண்டி தான்டா.
தொண்டி பக்கமா நான் நெளியிறேன் பாரு. தமிழங்கால கூட்டி உட்கார முடியல. காட்டால என்ன காசு வாங்குறியா?
வா முண்டை உட்கார்றா.
மச்சான்
வாங்க பங்காளி,
இங்க உட்கார மச்சான்.
வாங்க பங்காளி.
இங்க உட்கார்றா, குண்டி அடிக்காம இங்கிட்டு
ஏலே அவன் என்னடா பண்றான் இவன்?
நல்ல வகையான ஆளு.
ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க அவனை?
கொஞ்ச நேரம் டொக்காது போட்டுக்கிறோம்.
அவனை அரடா.
என்னடா பழக்கம்? சொல்லியிருந்தா ரெண்டு பேரும் அடிக்கலாம்ல.
என்ன பழக்கம் இது?
நீ மாட்டில் அடிச்சானா எனக்கு என்ன மரியாதை?
என்னடா லாட்ஜ் ஓனர் மாதிரி வந்து வந்து வரேன். சின்ன சின்ன பேய் ஒருத்தி.
முருகையா முருகையா,
ஏலே பேயிடா, பேய் வெட்ட போறேன்.
சின்ன சின்ன
சின்ன சின்ன நட நடந்து ஏ சின்ன புள்ள வாராடா.
என்ன உள்ள வாராடா.
சின்ன சின்ன
இருங்க கோடாங்க, வயிறு வலிக்குது கொஞ்ச நேரம்
ஏ, இது என்ன தின்னுக்கிட்டு உட்காந்துருக்கு ரெண்டு?
ஏலே
சின்ன சின்ன
இருங்க. உடுக்கடிச்சா வாழைப்பழம் உள்ள போகாது.
சின்ன சின்ன
அட திண்ணி பையன் வாங்கிக்கலாம். என்னடா பண்றாங்க?
சின்ன சின்ன
போடா நீ வாடா. அவனோட சேர்ந்து என்ன பண்ற? போனேன் ஒரே அத்துத்தேன் லெப்ட் கண்ணை தள்ளி பாருங்க. ஏ சின்ன சின்ன நட நடந்து சின்ன புள்ள
நட நடந்து சின்ன உள்ள சின்ன சின்ன நட நடந்து.
ஏப்பா ஏ ஏ நிறுத்துங்கடா, இவங்க செய்ய சரியில்லையே. ஐயா அவன் வாயை போடுற நெய்ட்டப்பா ஓப்பன் பண்ற மாதிரி. ஐயோ வீச்சம் எடுத்தவன்.
எனக்கு வயிறு நிறைஞ்சு வச்சு போதும்ப்பா, அதுக்கு மேலே நம்மளால் குடிக்க முடியாதுப்பா.
அஞ்சாறு
ஆ போதும் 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 போதும்.
கிணத்துல தண்ணி இருக்கு,
தண்ணி இருக்குடா கிணத்துல தண்ணி இருக்குடா.
தண்ணி இருக்கு. இந்த செவத்த புள்ள எங்க போனா ஆத்தா ஆட்டாதம்மா ஆட்டாத, ரொம்ப ஆட்டாதம்மா ஏன் ஆட்டாத. மூணு பேரும் போற எல்லாம் மண்ணெண்ணெய் ஊற்றி எரிக்கவா? ஏலே இன்னொருத்தன் பொண்டாட்டியை கெஞ்சி கதறி வாடகைக்கு எடுத்து வந்திருக்கேன், வடைய வடைய கலாண்டுக்கிட்டு இருக்க. என்னடா
நான் பொம்பளை தொடவே இல்லை, நான் பொம்பளைய தொடவே இல்லை, தொடவே இல்லை.
நீங்க என்ன பண்ணீங்க?
அல்ல அவன் பொம்பளை தொடல, நானே லேடிஸ் மாதிரி தானே இருக்கேன்.
என்னடா பண்றீங்க? அவளை வண்டியோட சொல்லுப்பா.
அம்மா மண்டி போடு, நான் கையில
அந்த ஒரு பழக்கமே இல்லையே, அந்த பழக்கமே இல்லையே.
அது மச்சான் மச்சான் மச்சான்
ஏய் சூத்து ஊத்தி என்னடா? என்னப்பா
இதுல அடியா? நானும் எங்கெங்கேயோ அடிவெட்டு பார்த்துருக்கேன். தம்பி நீ அடிவட்ட இடத்த சொல்றா.
போக்ஸ் கம்பியா? ஓசு கட்டலடா. என்னடா? ஏ அவளை மண்டி ஓட சொல்லுப்பா.
மண்டி ஓடுமா?
ஏய் மயிறு மலை மண்டி ஓட்டு மசர நிற்கடா.
ஐயா அவன் மண்டை மஸ்து கேட்டா
கொடூரமா கோடாங்கி பயலுகடா. ஏய் இவ பஸ் ஸ்டாண்டு கராக்கியா இருப்பா அவளடா. நான் அப்படி ஆளத்த மசர் நிற்கடா. என்னது?
ஏய் நான் நான் நாளை கழிச்சு காசு தர்றேன்.
அட பிச்சைக்காரனுக்கே கடன் சொல்றவங்களே,
ஏய் வாமடா மசர் நிற்குதா.
அம்மா மசுரை நீக்க சொல்றாங்க.
நீ நீக்கிக்கப்பா.
தலைய நல்ல பிரிச்சு போட்டு என் உள்ள பிரிச்சு போட்டு அவடே தலைய நல்ல என் சிங்காரி
தலைய நல்ல பிரிச்சு.
ஓட்டு தலைய நல்ல தலைய நல்ல.
ஏய் மண்டி ஓட்டு வந்தது யாருன்னு சொல்லு. வந்தது யார்த்தா?
சாமி.
ஏ ஓனே என்ன பண்ணிருக்க மயிறு? மருதமணி
ஏ விடுமா,
மண்டல் நகர் தாண்டும் போது உனக்கு செம்மையா அறைய வேண்டாம்.
ஏ விடுமா, நாளைக்கு மதியம் வேணும்ல.
ஏப்பா தானே ஐஸ் கம்பெனி வச்சிருக்கேன்.
நல்ல மகராசி. அவட ரொம்ப கவலையா இருந்தேன்.
ஆனா முடிஞ்சு போங்க போங்க போங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல குழந்தை வந்துடும்.
ஏலே பிரிச்சு விட்றா.
ஏய் எந்திரி வாடி.
ஏய், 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 ஏய்.
உனக்கு என்ன வருது?
கொடூரமா.
கொடூரம்மா மருதமணி பயலுகட்டா. ஏலே ஏன்டா ஓட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க? ஏத்தா யாருத்தா நீ?
சாமி நான் பொம்பளை புள்ள சாமி.
எவ்வளோ அரடா எப்போ அரடா அவளை தலை எவ்வளோ ஒரு நகைச்சுவை பண்ணுறா.
இரு, அடையாளம் பாத்துக்கிறேன், பொம்பளை பிள்ளை.
யாரு ஒண்ணு ஏத்தா புடிச்சதுவா? ஏய் புடிச்சதுவா?
புடிச்சதுவா புடிச்சதுவா.
ஏ
மணியண்டா கோடாங்கி எட்டி ஒழுக விடுறாரு.
அண்ணே அண்ணே மருதமணினே சாமிக்கு ட்ரௌசர் தெரியுதுண்ணே.
ஏலே வேலுமுருகா இப்போ அறவாங்க போனானா.
கோடாங்கி
ஏலே இதுதானடா அதிரசம் மாதிரி என்னடா அது?
கோடாங்கி, நீங்க நினைப்பீங்க, கோடாங்கி நீங்க நினைப்பீங்க இவங்களை உழுக்கடிச்சு விடாம போச்சே அப்படின்ட்டு.
அடே அதெல்லாம் கிடையாது.
ஓயாம ஒழுக விடாங்க.
மருதமணி ஒரு ரத்துத்தேன். ஏலே என்னடா பஸ் நாளில் ஓட்டு தாயை உருட்டுற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க?
வேலை முடிஞ்சா?
ஏன் டியூட்டிக்கு வர வந்துட்டாரா? இதில் இதில் யாரா புரிஞ்சேன் அவளுக்கு?
எவன் புருஷன்னு தெரியல.
அப்போ நீங்கள் யாரு?
நாங்கெல்லாம் கள்ள புருஷங்க.
ஒரு தாயம்
ஒரு பன்னெண்டு வந்தது யாருன்னு சொல்லு உள்ள, ஏ சொல்லு உள்ள, சொல்லு உள்ள சிங்காரி
சொல்லு உள்ளே வந்தது யாருன்னு சொல்லு உள்ளே ஏ சொல்லு
அப்படி சிரிச்சுக்கிட்டு சொல்லு உள்ள.
சிரிச்சுக்கிட்டு.
சாமி
சாமி நான் வரலப்பு.
ஏன்
நானும் எத்தனை சாமியா இந்த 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 புடி சாமியா இருக்கேன். நான் வரலையா? நான் ஒண்ணே ஒண்ணு
எனக்கு குஞ்சு வேணும், எனக்கு குஞ்சு வேணும்.
அது குச்சி இல்ல இது.
ஐயோ ஐயோ ஐயோ
ஆ?
ஏ உண்மையிலே பிடிக்கிறாடா. ஏ இவளை கொண்டு எரிச்சிரு. ஏன் நீ காலி தூய்மையை குடிக்க மேனே போடா. ஏ இவளை கொண்டு விட்டு அவளை எடுத்துடா. ஏ போடி.
அம்மா எந்திரிங்க.
ஏய் அவளைத்தான் கவனம் பிடிக்கணும். என் மேலே தப்புனானா எத்தியே வருவேன். அவள் உண்மையிலே லூசு முண்டதேன். தம்பி தம்பி ஆளுக்கு ஐநூறுரூவா தர்றேன், டியூட்டியில் கரெக்டாக இருக்கடா.
யாருக்கும் பயப்பட மாட்டேன், நீ என்ன எப்படி பயப்படுற?
ஏய் சீரியஸாக பண்ணுறாடா அவ.
கோடாங்கி போயிட்டு வரேன் கோடாங்கி.
டேய் ரெண்டு பேரும் கொடூரமாக இழுத்துட்டு வாங்க. அந்த பிள்ளைய இழுத்துட்டு வா.
உங்களுக்கு நான் உடம்பு முடியல.
ஏ
ஏய், என்ன கோபம்?
என்ன நினைக்குது எது நினைக்குது இந்த புள்ள? ஏ என்ன நினைக்குது என்ன நினைக்குது எது நினைக்குது இந்த புள்ள?
இந்த புள்ளே என்ன நினைக்குது எது நினைக்குது இந்த புள்ளே?
வண்டி ஓட வைப்பா,
ஏன் கோடாங்கி உங்களுக்கு வண்டி வர்றது ரொம்ப பிடிக்குமா?
ஐயோ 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 ஐயோ
வண்டி ஓடு.
சாமி சொல்றாரு மண்டி வாடியா அவர் கையில எவுக்குறாரா
ஏ என்னடா புத்தூர் கட்டு போட்ட மாதிரி கொண்டு வந்திருக்கியே.
சாமி? இது அடங்கப்படாது பேய்.
அதுக்கு தான் சொல்கிறேன், ரெண்டு பேரும் கவனம் பிடிங்க. விட்டேன்னா உங்கள் ரெண்டு பேத்துக்கு அரை விழுக போகுது. இப்போ
விடவா வேணாமா?
விட்டேன்னா ஒரே அரை தான் உன்னைய.
அம்மா உட்காருமா.
வண்டி ஓடு.
விட வேணாமா?
காலை விரி, காலை விரி,
இப்போத்தான் புழக்க அடி வாங்க போறா. ஒரே எத்தத்தையும் நெஞ்சிலேயே இன்னும் கொண்டுருவேன்.
காலை விரி.
உங்க உடுக்கு போனாலும் பரவாயில்ல. ஏ
ஏய் என்னடா சொல்ற? ஏய் கோடாங்கி அப்படிலாம் பேசாத.
அவரை போட வேணான்னு பேச லூசு முண்டை.
தம்பி இந்த கம்பியை டோல்கட்டு கம்பியை அங்கிட்டு திருப்புடா.
போட வேணான்னு பேச.
திருப்புங்கடா.
சாமி கரெக்டான பாருங்க.
ஏலே பொம்பளையும் பொங்கு வண்டியாடா. டச்சர் எங்கிட்டு தள்ளுப்பா.
ஆத்தி பேயி.
உண்மையிலே இவன் தான்டா பேய். இப்போ தாண்டா கரெக்டான பொம்பளைய கொண்டு வந்திருக்கிய. மைக்கு வாயில் வைப்பா.
சாமி கொஞ்சம் அரை முன்ன பின்ன ஆகுது.
இவ இவ என்னடா பண்றிய?
வாயில வைக்கிறது நல்லா வைப்படா.
விஷயம் விஷயம் சொல்றா கேட்டுக்கிறங்க.
ஏய் எனக்கு ராவா வேணும்டா. ஏய் ம்
என்னது?
ராவா ராவா கழுவாம வேணுமா?
ஆமா சரக்கு வேணாம், குஞ்சு வேணும்டா. இதெல்லாம் தர முடியுமா?
யாரு யாரு உன்னை புடிச்சதுவா? ஏ புடிச்சதுவா எனக்கு சொல்ல வேணும் புள்ள.
புடிச்சதுவா புடிச்சதுவா
அடி யாரு
அடி யாரு
நிம்மரா
யாரு யாரு
யாரு பிடிச்சது?
ஏய் நிறுத்துக்கடா. ஏய் நான் சொன்னா நீ கேட்டதான் தருவியா?
என்னத்த பாத்தியா?
என் கிண்ணத்தை பாக்குற சும்மாவா கிடக்கு? இந்தா. ஏய்
டைலாக் தரல முண்டைக்க.
யாரா கேக்குறது?
நான் தாண்டி
ஆ உனக்கு என்ன வேணும்?
தீப்பெட்டி ஒன்றும் செய்தி வடி ரெண்டு கட்டும்.
எது?
தலை பெட்டி கடை முட்டையை கூட்டு வந்திருக்காங்க.
ஏய் எனக்கு சுருட்டு தாண்டா பிடிக்கும்.
ஏ ஒரு அரை இங்கே
அந்த சுருட்டு ரெண்டு சுருட்டு.
சாமி கோச்சுக்காரங்க
ஏத்தா
ஏய்
சாமி, அது முருகன் சுருட்டு தான் சாப்பிடுவேன், இந்த சுருட்டு தான் இருக்குன்னு சொல்லுங்க.
வந்தது யார்த்தா?
ஆ நானா நான்
யாரு?
நான் தாண்டி லூசு முண்டை யாருன்னு சொல்றாங்க.
தூக்கு போட்டுறேனா?
என்னது?
புதுக்கோட்டையில தெரியாதா? தூக்கு போட்டு நின்னடே.
ஒரே இதை தொங்கி இருக்க வேண்டியதானே, எதுக்கு வந்து?
யாரு தொங்குறதுக்கு ஒன்னே விட மாட்டேன், சேர்த்து கூட்டிட்டு தான் போவேன். உன்னைய சேர்த்து துணை கூட்டிட்டு தானே போவேன்.
பாப்பா என்னப்பா என்னாச்சு?
ஆ
என்ன வேணும் உனக்கு? எது வேணும்? என்ன வேணும்?
என்ன வேணும் ஏது வேணும்?
ஏது வேணும்? எனக்கு உனக்கு அடி வேணும் அடி. ஏய்
சாமி மழையை அடிச்சிருச்சு,
கிழக்க வச்சு அதை எரிச்சிரு.
கிழக்க வச்சு எரிக்கவா?
புரண்டுருச்சு.
ஏய்
சென்ட்ரா அந்த பக்கம் மட்டும் இல்லை, அந்த பக்கம். ஆ ஓகே ஓகே ப்ரோ, இங்கே கொண்டு வைங்க. அந்த பாடியை தூக்கி இங்கே வை. ஏய் ஏலே சொல்லுத்தா, உனக்கு என்னத்தா வேணும்?
நான் கேட்கறதெல்லாம் தருவியா?
என்ன வேணும் சொல்லு.
ஆ எனக்கு பூ வேணும்.
சொல்லுத்தா. என்னது?
பூ வேணும்டா. மல்லிகைப்பூ
வர்ற வெள்ளிக்கிழமை வந்து எல்லாத்தையும் முடிச்சு விடுறேன். இவ்வளோ உள்ள கொண்டு வாங்கடா. மைக்கை நிம்முறேன்.
மல்லிகைப்பூ வேணாம்.
அப்பாடியா
குஞ்சு தருவியா? குஞ்சு.
ஏய் அந்த கிறுக்கு முட்டையை உள்ள கொண்டு போடுறேன்.
அம்மா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தாராளா, வெள்ளிக்கிழமை மதியம் என்ன கிடைக்குமா?
போ.
ஆ
காலையில வேற லக்குல கொடுக்க சொல்லியிருக்காங்களாம்.
மைக்கை நிம்முறேன்.
தாலி தாலி கயிறு வேணும்டா.
ஓ எந்திரிங்க, ஆளுக்கார் வேணுமாம்ல, எந்திரிங்கம்மா.
ஹலோ ஹலோ எக்கோய். காட்டு வழி போற பொண்ணை கவலைப்படாத, காட்டும் புள்ளி வள்ளி மறைக்கும் கலங்கி நிக்காத. தமிழனா பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா வீரமுள்ள தமிழனா பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. காட்டு வழி போற பொண்ணை கவலைப்படாத, காட்டும் புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காத. தமிழனா பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. வீரமுள்ள தமிழனா பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. வீரமுள்ள தமிழன் ஐயா, ரோஜாமுள்ள மனுஷன் ஐயா.
வீரமுள்ள தமிழன் ஐயா, ரோசமுள்ள மனுஷன் ஐயா.
வீரமுள்ள தமிழன் ஐயா, ரோஜாமுள்ள மனுஷன் ஐயா. அத்தி மரப்பாற இன்னும் பேசுது இவங்க பேர. ஆமா அத்தி மரப்பாற இன்னும் பேசுது இவங்க பேர. காட்டு வழி போற பொண்ணை கவலைப்படாத, காட்டும் புள்ளி வள்ளி மறைக்கும் கலங்கி நிக்காத. தமிழனா பேரு சொன்னா புள்ளி போதுங்கோ பாரு. ஆமா ஏ மைக்கில் வாலி வாங்கிப்பா, என்னப்பா வைக்கிறீங்க நீங்க?